வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இந்த காணொலியின் வாயிலாக நம்ம வந்து இந்த இயர் நடக்க போற எக்ஸாம் போஸ்ட்போன்ட் ஆகுமா மற்றும் நம்மளுடைய சயின்ஸ் பத்தி பார்ப்போம். ஓகேவா? முதலாவது விடயம், இந்த வருஷம் எக்ஸாம் போஸ்ட்போன்ட் ஆகுமான்னு கேட்டா அதுக்கு தொண்ணூத்தொன்பது தசம் ஒன்பது ஒன்பது வீதம், கிட்டத்தட்ட நூறு வீதம் வாய்ப்புகளே இல்லை. ஓகேவா? ஸோ பிளான் பண்ண மாதிரி எக்ஸாம் பிப்ரவரியில் என்ன செய்யப்படும்னா நடக்கும். ஓகேவா? சம்டைம் எக்ஸாம் பின்னுக்கு போனாலும் அது எவ்வளவு நாட்கள் பின்னுக்கு போகும்னா வெறுமனே ரெண்டு கிழமை தான் பின்னுக்கு போகும், கூட நாட்கள்லாம் பின்னுக்கு போகாது. ஏன்னா உங்களுடைய எக்ஸாம் பின்னுக்கு போனுச்சுன்னு சொன்னா டிசம்பர்ல நடக்க போற உங்களோட தம்பி தங்கைகள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஓ லெவலும் பின்னுக்கு போகும். ஸோ அதனால கவர்மெண்டால ஒரு மேனேஜ் பண்ணிக்க முடியாதனால கண்டிப்பா உங்களுடைய எக்ஸாம் ஜனவரியில ஏஎல் எக்ஸாம், மிச்சமா இருக்க ஏஎல் எக்ஸாம் நடக்க பிப்ரவரியில வந்து உங்களோட எக்ஸாம் வைக்கிறதுக்கு தான் நூத்துக்கு நூறு வீதம் சான்சஸ் இருக்கு. ஸோ இதுக்கப்புறமும் எக்ஸாம் பின்னுக்கு போகுமாங்கிற டைம் கதைகளை விட்டுட்டு எக்ஸாம் பின்னுக்கு போகுமான்னு நீங்க ஒருத்தர்ட்ட கேட்கிற டைம்ல நீங்க ரெண்டு மூணு கேள்விகள் என்ன செஞ்சிடலாம், செய்திடலாம். ஆகவே நினைச்சு படிக்கிறாங்களோ அந்த ஸ்டூடெண்ட் கண்டிப்பா ஒன்பது சித்திகள் கண்டிப்பாக பெறுவாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் தான், இதுக்கப்புறம் எக்ஸாம் பின்னுக்கு போகுமாங்கிற கதையை விட்டுருங்க. எக்ஸாம் பின்னுக்கு போகாது, அப்படி போனாலும் வெறும் ரெண்டு கிழமை தான், அந்த ரெண்டு கிழமையும் சட்டுன்னு போயிடும். ஓகேவா? அதுக்கு எக்ஸாம் பின்னுக்கே போகாம இருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு தோன்ற வைக்கிற அளவுக்கு அந்த ரெண்டு கிழமை என்ன செஞ்சிடும், ஸ்பீடாக போயிடும். ஓகேவா? ஸோ இது எக்ஸாம் பின்னுக்கு போறதை பத்தி. அடுத்த முக்கியமான விடயம் நம்மளுடைய சயின்ஸ் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட். ரெண்டாவது வருடமாக ரெண்டாவது வருடமாக நம்மளுடைய science special project December பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆக இருக்கு. கடந்த வருஷத்துல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படிச்சிருந்தீங்க, படிச்சு நல்ல ஃபீட்பேக்ஸை வந்து கொடுத்துருந்தீங்க, நல்ல ரிசல்ட்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த ஃபீட்பேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் நம்மளுடைய குரூப்ஸ்ல வந்து தொடர்ச்சியாக போட்டு கொண்டு வரேன். ஸோ நம்ம குரூப் லிங்கின் வாயிலாக நீங்க ஜாயின் பண்ணி அந்த ஃபீட்பேக்ஸை வந்து நீங்க வாசிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதன் அடுத்த கட்டமாக இந்த வருஷம் நம்மளுடைய சயின்ஸ் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ஆரம்பமாக இருக்கு. ஓகேவா? போன வருட வருடத்தை விட பல மடங்கு இந்த சயின்ஸ் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் வேற லெவல்ல ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? இதுல வந்து சில மாணவர்களுக்கு நான் அதிக மாணவர்கள்கிட்ட கலந்துரையாட கலந்துரையாடியதின் அடிப்படையில சில மாணவர்களுக்கு எம்சிக்யூல வரக்கூடிய நாற்பது மார்க்ஸை ஸ்கோர் பண்றது பெரும் கஷ்டமா இருக்கும். சில மாணவர்களுக்கு பார்ட் டூல வரக்கூடிய எஸ்ஏவை ஸ்கோர் பண்றது பெரும் கஷ்டமா இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆளுக்கு ஒரே ஆள் ஒவ்வொரு ஆளுக்கும் வேற வேற பிரச்சனைகள் காணப்படுது. ஸோ இதன் அடிப்படையில தான் நான் வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு நாங்க செய்ய போற அந்த ஸ்பெஷல் ப்ராஜெக்டை எம்சிக்யூ பூஸ்டர்னு சொல்லியும் எம்சிக்யூல பிரச்சனையான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இந்த எம்சிக்யூஸ்ல ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்ட்ரக்சர் எஸ்ஏல பிரச்சனையான எல்லாமே இந்த ஸ்ட்ரக்சர் எஸ்ஏல என்ன செய்யுங்க, ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகேவா? நம்மளுடைய வகுப்புகள் டிசம்பர் பன்னெண்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும் நடக்கும். பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும் கிளாஸஸ் செய்து அதுக்கப்புறம் ஒன் வீக் உங்களுக்கு நான் என்னென்ன வரலாம்ங்கிறத யூகிச்சு எல்லாமே சொல்லி உங்களை பிப்ரவரி பதினேழாம் தேதி எக்ஸாம் ஹால்ல கொண்டு போயிட்டு உட்கார வைக்கிற வரைக்கும் உங்களை யாரு, உங்களை சுத்தி இருக்கவங்க யாரும் நம்பாட்டியும் நான் உங்களை நம்பி நான் உங்களை கைட் பண்ணுவேன். ஸோ நீங்க அதுக்கு பயப்பட தேவையில்லை. ஓகேவா? ஓகே. ஸோ நம்மளுடைய சயின்ஸ் ஸ்பெஷல் ப்ராஜெக்டை பொறுத்தளவுக்கு நான் சொன்ன மாதிரி டிசம்பர் பன்னெண்டு ஸ்டார்ட் ஆகும். அதுல முதலாவது கட்டம் டிசம்பர் பன்னெண்டுல இருந்து டிசம்பர் இருபத்தைந்து வரைக்கும், ரெண்டாவது கட்டம் டிசம்பர் இருபத்தாறுல இருந்து ஜனவரி எட்டு, மூன்றாவது கட்டம் ஜனவரி எட் ஒன்பதுல இருந்து ஜனவரி பதினெட்டு, நாலாவது கட்டம் ஜனவரி பத்தொன்பதுல இருந்து அடுத்தது வந்து பார்த்தோம்னா பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும் நடத்தக்கூடியதாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு தெரியும் உங்களுடைய எம்சிக்யூ பேப்பர்ல நாற்பது எம்சிக்யூஸ் வரப்போகுது. ஸோ நாற்பது எம்சிக்யூல நாற்பதையும் சரியா இருக்கிறது தான் நம்மளுடைய டார்கெட். ஓகேவா? ஸோ அதுக்காக முதலாவது கட்டத்துல நம்ம என்ன செய்ய போறோம்னா முதல் பத்து எம்சிக்யூவை சரியாக செய்யறதுக்காக முந்நூறு எம்சிக்யூஸ், எத்தனை, ஒன்னு ரெண்டு இல்ல, முந்நூறு எம்சிக்யூஸ் கிளியரான ஏ டு செட். இப்போ உதாரணத்துக்கு கார்போஹைட்ரேட்ல ஒரு எம்சிக்யூ வந்துச்சுன்னா ஃபுல் கார்போஹைட்ரேட்டும் படிப்பிச்சு ஏ டு செட் கிளியரா முந்நூறு எம்சிக்யூ Theory Revisionோட முதலாவது கட்டத்துல பார்ப்போம். ரெண்டாவது கட்டத்துல பதினொன்னு தொடக்கம் இருபது வரைக்குமான வினாக்களுக்கு பார்ப்போம். முந்நூறு கொஸ்டின்ஸ், இதுல முந்நூறு, இதுல முந்நூறு. அடுத்த கட்டத்துல இருபத்தொன்னு தொடக்கம் முப்பது வரைக்கும் அதுக்கு முந்நூறு கொஸ்டின்ஸ் பார்த்து, நாலாவது கட்டத்துல முப்பத்தொன்னு தொடக்கம் நாற்பதுக்கு முந்நூறு கொஸ்டின்ஸ் பார்த்து உங்களை எக்ஸாம் ஹால்ல பெர்ஃபெக்டா கொண்டு போயிட்டு விடுவோம். ஓகேவா? ஸோ நீங்க எக்ஸாம் ஹால்ல போயிட்டு நான் சும்மா இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. எக்ஸாம் ஹால்ல போயிட்டு நீங்க பாக்குற நாற்பது கேள்வியும் நம்ம இது வரைக்கும் செய்த மொத்த எம்சிக்யூ பூஸ்டர்ல செய்த ஆயிரத்தி இருநூறு எம்சிக்யூஸ் கேள்விகளை இழத்தி என்ன செய்யாது, வராது. ஆகவே நம்பிக்கையாக நீங்க எம்சிக்யூ பூஸ்டர்ல ஜாயின் பண்ணி கொள்ளலாம். ஓகேவா? அடுத்த ஆளுக்கு வருவோம். யாருன்னா நம்மளுடைய structure essay booster. Structure essay பூஸ்டரை பொறுத்தளவுக்கு அதே நாட்கள் தான் டிசம்பர் பன்னெண்டு தொடக்கம் டிசம்பர் இருபத்தைந்து, டிசம்பர் இருபத்தாறு தொடக்கம் ஜனவரி எட்டு, ஜனவரி ஒன்பதுல இருந்து ஜனவரி பதினெட்டு, அடுத்தது ஜனவரி பத்தொன்பதுல இருந்து பிப்ரவரி பத்து. இதுல முதலாவது கட்டத்துல உங்களுக்கு தெரியும் உங்களுடைய ஃபைனல் பேப்பர்ல நாலு ஸ்ட்ரக்சர், அதே மாதிரி ஆறு எஸ்ஏ வரும். ஓகேவா? ஐந்தாவது எஸ்ஏ, ஆறாவது எஸ்ஏ, ஏழாவது எஸ்ஏ, எட்டாவது எஸ்ஏ, ஒன்பதாவது எஸ்ஏ, பத்தாவது எஸ்ஏ. இதுல முதலாவது மாசத்துல இரண்டாவது ஸ்ட்ரக்சருக்கும் இரண்டாவது ஸ்ட்ரக்சருக்கும் அதே மாதிரி ஐந்தாவது எஸ்ஏக்கும் ஏழாவது எஸ்ஏக்கும் மொத்தம் இந்த மூன்று பகுதிகளிலையும் நீங்க முழு புள்ளிகளை பெற்றுக்கொள்வதற்காக கிட்டத்தட்ட முப்பது தொடக்கம் ஐம்பது எஸ்ஏ கேள்விகள் முழுமையான Theory Revisionோட நடக்கும். ஓகேவா? இரண்டாவது கட்டத்துல மூன்றாவது ஸ்ட்ரக்சர், ஆறாவது எஸ்ஏ, எட்டாவது எஸ்ஏய நீங்க ஃபுல் மார்க்ஸை பெற்றுக்கொள்றதுக்காக கிட்டத்தட்ட முப்பது தொடக்கம் ஐம்பது எஸ்ஏ கேள்விகள் நடக்கும். ஓகேவா? மூன்றாவது கட்டத்துல நாலாவது ஸ்ட்ரக்சர் கேள்வி, அதே மாதிரி நாலாவது ஸ்ட்ரக்சர் கேள்வி, அதே மாதிரி ஒன்பதாவது எஸ்ஐ கேள்விக்காக கிட்டத்தட்ட முப்பது தொடக்கம் நாற்பது நாட் முப்பது தொடக்கம் ஐம்பது கொஸ்டின் செய்வோம். நாலாவது கட்டத்துல முதலாவது ஸ்ட்ரக்சரும் கடைசி பத்தாவது எஸ்ஐக்காக நம்ம கிட்டத்தட்ட முப்பது தொடக்கம் ஐம்பது கேள்வி செய்து மொத்தமா நம்ம செய்ய போற பத் நாலு ஸ்ட்ரக்சருக்காகவும் ஆறு எஸ்ஏக்காகவும் இருநூறு structure essay questions theory ரிவிஷனோட தரம் பத்து பதினொன்னு ஃபுல் சிலபஸும் Theory Revison பண்ற வகையில ஃபுல் சிலபஸும் கவர் ஆகுற வகையில என்ன செய்யப்படும், நடைபெறக்கூடியதாக இருக்கும். நீங்க சும்மா இமேஜ் சும்மா யோசிச்சு பாருங்க, நாற்பது எம்சிக்யூவும் நாலு ஸ்ட்ரக்சரும் ஆறு எஸ்ஏயும் செய்யறதுக்காக நம்ம ஆயிரத்தி இருநூறு எம்சிக்யூஸும் அதே மாதிரி இருநூறு ஸ்ட்ரக்சர் எஸ்ஐ வினாக்களை செய்தா நம்மளால தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் தானே. நம்மளுடைய டார்கெட் ஏ இல்ல, நம்மளுடைய டார்கெட் தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து புள்ளிகளை பெற்றுக்கொள்வதை தான் சயின்ஸ்ல நம்முடைய டார்கெட்டா இருக்கும். இறைவனோட இறைவனுடையும் இறைவனோட அதே மாதிரி இயற்கையோட உதவியோட நம்ம கண்டிப்பா இந்த டார்கெட்டை வந்து என்ன செய்வோம், அடையக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? ஸோ எம்சிக்யூ பூஸ்டருங்கிறது டைப் ஒன். ஸோ இந்த டைப் ஒன்ல ஜாயின் பண்ண விருப்பமான ஸ்டூடெண்ட்ஸ் சைபர் எழுபத்தாறு பத்து பதினொன்னு முன்னூத்தி நாற்பத்தி நாலுங்கிற நம்பருக்கு டைப் ஒன்னு நீங்க வந்து மெசேஜ் அனுப்புனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ் வரும். ஸோ அந்த அது அதுல சொல்லியிருக்க மாதிரி நீங்க செய்து நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா கிளாஸஸ்ல டிசம்பர் பன்னெண்டுல இருந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கடா. அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் எஸ்ஏயை பொறுத்த அளவுக்கு அது டைப் டூ. ஸோ டைப் டூல ஜாயின் பண்ண விருப்பமா இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அதே மாதிரி டைப் டூன்னு மெசேஜ் பண்ணி ஜீரோ செவன் சிக்ஸ் சைபர் எழுபத்தாறு பத்து பதினொன்னு முன்னூத்தி நாற்பத்தி நாலுங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அவங்க சொல்ற மாதிரி செய்து நீங்க என்ன செய்யலாம், அந்த கிளாஸஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது முக்கியமான விடயம் Guess Paper Series. அதாவது இந்த வருஷம் என்னென்ன பகுதிகளை எதிர்பார்க்கிறோமோ அந்த பகுதிகள் எல்லாத்தையும் உள்ளடக்கி பத்து கெஸ் பேப்பர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வைத்திருக்கோம். அந்த கெஸ் பேப்பர்ஸ் கிளாஸஸும் நடந்து கொண்டிருக்கும். அது டைப் த்ரீ. ஓகேவா? ஸோ நீங்க இதுல டைப் த்ரீல ஜாயின் பண்ண விருப்பமா இருந்துச்சுங்கன்னு சொன்னா டைப் த்ரீன்னு டைப் பண்ணி சைபர் எழுபத்தாறு பத்து பதினொன்னு முன்னூத்தி நாற்பத்தி நாலுங்கிற நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க என்ன செய்யலாம், வகுப்புகள்ல இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளவு தான் M C Q booster, structure essay series, அதே மாதிரி கெஸ்ட் பேப்பர் சீரீஸை பத்தின விடயங்களாக இருக்கும். ஓகேவா? ஸோ டிசம்பர் பன்னெண்டு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிளாஸஸ்ல நம்ம என்ன செய்யக்கூடியதாக இருக்கும், சந்திக்கக்கூடியதாக இருக்கும். நல்லா படிங்க. ஓகேவா? ஸோ எக்ஸாம் பின்னுக்கு போகுமாங்கிற கதையை விட்டுருங்க. எக்ஸாம் பின்னுக்கு போகாது. அப்படி பின்னுக்கு போனாலும் ரெண்டு கிழமை அப்படித்தான் பின்னுக்கு போவோம். அது பெரிய நாட்களாக கணக்கெடுக்கப்படாது. வெறுமனே பதினாலு நாட்கள். அந்த பதினாலு நாட்களும் டக்குன்னு போயிடும். ஆகவே இப்பையில இருந்து இருக்க காலம் தாராளம். இருக்க காலத்துல நீங்க என்ன செய்யுங்க, பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணீங்கன்னு சொன்னா போதுமாக இருக்கும். ஓகேவா?